சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சுக்ரீவன் வழிபட்ட சிவலிங்கம். இந்த கோவிலை பத்தி நாம இப்போ பார்க்கலாம். இது 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக திகழ்கிறது. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர்ல இருந்து ஊத்துக்குளி செல்லும் வழியில சர்க்கார் பெரிய பாளையத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இதுல இருக்கக்கூடிய சிவலிங்கம் சுக்ரீஸ்வரர் என்றும் அம்பாளை ஆவுடை நாயகி என்றும் அழைக்கப்படுகிறது. ராமாயணத்தில் ராமருக்கு உதவியாக இருந்தவர் சுக்ரீவன். அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சுக்ரீவர் வழிபட்ட ஸ்தலம், அதாவது அவரே சிவலிங்கம் எழுப்பி வழிபட்ட தலம் இந்த ஸ்தலம். அதுக்கு உண்டான சான்று என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க சுக்ரீவன் சிவலிங்கத்தை செதுக்கிற மாதிரி ஒரு சிலை அங்க இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இந்த கோவில் இருப்பதனால இந்த கோயில் 2500 வருடம் பழமையான வாய்ந்த கோயில்னுட்டு சொல்லப்படுகிறது. ஆனா கிபி 1220ஆம் ஆண்டுக்கான கல்வெட்டு ஒன்றுதான் அந்த கோயில்ல இருக்கிறதா சொல்லப்படுகிறது. இந்த கோயில் 17.28 லட்சத்தின் முன்னாடி இருந்த கிருபாவரதத்தில் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 12.96 லட்சம் கொண்ட திருதோயுகத்தில் சுக்ரீவனால் வழிபட்ட ஸ்தலமாகவும் இது கூறப்படுகிறது. 8.64 லட்சம் ஆண்டுகள் கொண்ட துவாபர யுகத்தில் இந்திரனின் வாகனமான ஐராவதம், ஐராவதம்ன்றது ஏற்கனவே நான் பல இதுல சொல்லியிருக்கிற வெள்ளை யானை, அந்த ஐராவதம்ன்ற வெள்ளை யானையும் 4.32 லட்சம் ஆண்டுகள் கொண்ட கலியுகத்தில் தேவர்களாலும் முனிவர்களாலும் சித்தர்களாலும் வழிபட்ட ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. இந்த ஆலயத்துல சமணக்குறவர்கள்ல சுந்தரர் தேவார பாடல்ல இத புகழ்ந்து பாடியதாக சொல்லப்படுகிறது. இதில் வீற்றிருக்கும் ஈஸ்வரன் சுக்ரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் பார்த்தா சுக்ரீவன் ஈசனை உருவாக்கி வழிபட்ட ஸ்தலம், அதனால இந்த ஆலயத்திற்கு சுக்ரீஸ்வரர் ஆலயம் என்று வழங்கப்படுகிறது.
இவருக்கு வலது புறத்தில் ஆவுடை நாயகி அம்பாளும், இந்த ஆலயத்தை சுற்றி கன்னிமூல கணபதி, தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், பைரவர் ஆகியோர் அனைவரும் இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கிறாங்க. பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த இடத்துல பஞ்சலிங்கங்களாக இருக்குது. ஒரு முறை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள்லாம் அந்த கட்டுமானத்தை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுக்காக தோண்டும் போது பூமிக்கடியில இதே போல ஒரு கோவில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்துக்கு ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் உடம்புல ஒரு சிலருக்கு வந்து நிறைய மருக்கள் எல்லாம் இருக்கும். உடம்பு ஃபுல்லா மரு இருக்கும், முகத்துல எல்லாம் நிறைய மரு இருக்கும், ஒருத்தருக்கு கையில கால்ல எல்லாம் நிறைய மருவெல்லாம் இருக்கும். அந்த மருக்கள் எல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு வந்து உப்பை வாங்கி காணிக்கை செலுத்துவாங்களாம். அந்த உப்புல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல வச்சு 8 நாளைக்கும் இந்த சமைக்கிற சாப்பாட்டுல கலந்து சாப்பிடும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய மருக்கள் எல்லாம் போயிடும் அப்படின்றது இந்த கோவிலுடைய ஐதீகம். அது இல்லாம இந்த கோவிலை வந்து சுக்ரீவரே வழிபட்டதுனால இந்த கோயிலுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. ஏன்னா ராமாயண காலத்துல இருந்து இருக்கக்கூடிய கோவில் இல்லைங்களா, அதனால இந்த கோவிலுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கும். இப்போ ஏகப்பட்ட கோவில்கள் வந்து நம்ம சென்னையில இருக்கு. ஒவ்வொரு கோவிலுக்குன்ட்டு ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. இதுலயும் பழமை வாய்ந்த கோவில்களுக்கு நிறைய சிறப்புகள்லாம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, பழமை வாய்ந்த கோவில்கள் எல்லாம் தேவர்கள், முனிவர்கள் இவர்கள் எல்லாம் வழிபட்ட ஸ்தலமாக இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் வந்து சக்திகள் அதிகம், பவர்கள்லாம் அதிகம். அதனால அந்த கோவில்ல நம்ம காலடி எடுத்து வைக்கும் பொழுதே அதுக்கு உண்டான சக்திகள் எல்லாம் நமக்கும் கிடைக்கும். ஏன்னா அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் அந்த கோவில்ல இருக்கு. அவர்கள் பாதம் பட்ட இடம் நிறைய வந்து இப்ப சிதம்பரம் நடராஜர் கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா நால்வர்கள் வந்து நடமாடின இடம். அங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சக்திகள் எல்லாம் இருக்கு. அவர்களெல்லாம் இறைவனுடைய நாமத்தை பாடி அடியார்களாக இருக்கிறதுனால அந்த கோவில்களுக்கு எல்லாம் தனி சிறப்பு இருக்கு. அதனால அதே போல இந்த கோவிலும் வந்து ராமாயண காலத்துல சுக்ரீவர் வழிபட்டதுனால அவ்வளவு பழமை வாய்ந்த கோவில்ன்றதுனால இந்த கோவிலுக்கும் நிறைய சக்திகள் எல்லாம் இருக்கு. நமக்கும் நேரம் கிடைக்கும் பொழுது நாம போய் பார்த்து இந்த கோவிலை பயன் பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.